ஆமாம் சார், ஹரி கார்ஸ் அண்ட் பைக்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ரெண்டு வண்டி வந்திருக்கு சார். ஏற்கனவே நிறைய வண்டி போட்டிருந்தேன். ராயல் என்ஃபீல்டு ஒரு போட்டிருந்தேன், அது கூட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டு வண்டி வந்திருக்கு. TVS Jupiter latest model தான். அதே போல் பார்த்தீங்கன்னா FZ ஒன்று வந்திருக்கு. நிறைய பேர் FZ college படிக்கிறப்பாங்க, FZ காட்டிங்க, உங்களுக்காக FZ ஒன்று வந்திருக்கு. 2009 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். அவுட்லுக்கு போகிற சுத்தமாக தெளிவாக இருக்கும். டயர் மட்டும் ஆவரேஜாக இருக்கும் சார். இன்ஜின் 100% நல்லாயிருக்கும். இன்ஜின்லாம் எந்த குறையும் கிடையாது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். 2009 சிங்கிள் ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 தான் சொல்கிறேன். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி ஒரு அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும். செல்ஃப் கண்டிஷன் தான் பார்த்தீங்கன்னா, செல்ஃப் கண்டிஷன் தான், செல்ஃப் ஸ்டார்ட்டோட இருக்குது பாருங்கள். பேக் டயர் பாருங்கள், பேக் டயரும் ஆவரேஜாக தான் இருக்கும் சார். வீடியோவில் எப்படி காட்டணும் அதே போல் தான் இருக்கும். சும்மா டயர் நல்லா இருக்கும், அதனால டயர் மட்டும் கம்மியாக இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி 2009. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 தான் சொல்கிறேன். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்பர் பாருங்க, அதே மாதிரி TN 23 local number தான். வண்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெளிவாக இருக்கும். செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி, 2009 சிங்கிள் ஓனரு, வண்டி தரமாக இருக்கும் சார். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வாங்க, ஒரு சின்னதாக வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த நான் வண்டி பார்த்தீங்கன்னா TVS Jupiter. இது பார்த்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சியும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும். இதுவும் செல்ஃப் கண்டிஷன் தான். செல்ஃப் போட்டு காட்டுறேன் பாருங்கள். செல்ஃப் கண்டிஷன் தான், ஒரே தட்டில் ஸ்டார்ட் ஆகும். இன்ஜின் ஆறதே தெரியாது உங்களுக்கு. கண்ணாடி அசைறது மட்டும் தான் தெரியும், இன்ஜின் ஆறதே தெரியும். அந்தளவு நல்லாயிருக்கும் பாருங்க. 2021 ஒரே ஓனரு, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான், TN 23 local number தான். டயர் பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. பேக் டயர் நல்லாயிருக்கும், அதே போல் ஃப்ரண்ட் டயர் இருக்கும். அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வந்து பீஸ் அதே போல் இருக்கும். பாருங்க, அவுட்லுக்கு பாருங்க, சுத்தமாக இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல சின்ன டேமேஜ் கூட இருக்காது, அந்த அளவுக்கு வெரி நீட்டாக இருக்கும் சார். பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறேன். 2009 வெறும் 22,000 தான். அதுவும் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், 2009. இது லோ பட்ஜெட். இது இல்லாத பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பேஷன் ப்ரோ ஒன்று இருக்குது, ஹோண்டா ஷைன் ஒன்று இருக்குது, ஆக்டிவா ஒன்று இருக்குது, ஹோண்டா ஷைன் ஒன்று இருக்குது, ஆக்டிவா ஒன்று இருக்குது, அவெஞ்சர் ஒன்று இருக்குது, அவெஞ்சர் இருக்குது. என்ன வண்டி வேணுமோ ஃபோன் பண்ணிக்கோங்க. அதே போல் வேறு என்ன வண்டி தேவைப்பட்டாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் ஸ்கூட்டி பெப் கேட்டிருந்தீங்க, ஸ்கூட்டி பெப் ஒன்றும் வரல. அது வந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார். சார் வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி மாதிரி இருக்கும். ஷோரூம்லேருந்து எப்படி வந்துச்சு அதே போல் தான் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். Front disc brake, front disc brake. TVS Jupiter ZX model, top model தான். இது பார்த்தீங்கன்னா 2021 ஒரே ஒரு ஓனர் தான். Local number, front disc brake, outlook தெளிவான வண்டியை வெறும் 55,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வாங்க, நேரில் கேஷாக வாங்க. தயவுசெய்து கேஷாக வந்தோன்னா ஒரு சின்ன வித்தியாசம் பெஸ்ட்டாக ரொம்ப அதிகமாக பண்ணுவேன். இது கார் கிடையாது, ரொம்ப அதிகமாக கம்மி பண்ணுறது. டூ வீலர் தான், சும்மா ஒரு 1000 500 தான். உங்களுக்காக தான் நான் ரோட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக போகிறேன்னு. உண்மையிலேயே நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருந்தேன், உண்மையிலேயே பெஸ்ட்டாக பண்ணி தந்தேன். ராயல் என்ஃபீல்டு போட்டிருந்தேன், அதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்தேன். அதே போல் வாங்க, ஃபஸ்ட்டாக உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக போகிறேன். எவ்வளோ என்னால் பண்ணுதோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சேனல் லைக் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் பண்ணி விடுங்க, அவங்க வீடியோ அமுச்சு விடுங்க.
ஏன்னா வீடியோ லைக் பண்ணால் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். வீடியோ ஃபாலோ பண்ணா இருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம வைத்துங்க. ஹரி கார்ஸ் அண்ட் பைக் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் விடுங்க. டூ வீலர் கார் ஆட்டோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி என்ன இதுன்னு பார்த்து பண்ணி தரோம். ரேட் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரேட் தான். வெறும் 2009 சிங்கிள் ஓனர் 22,000. 2021 single owner, FC current, insurance current, front disc brake, Outlook தெளிவான வண்டி வெறும் 55,000 தான். Okay, thank you sir.